இன்றைக்கி சுக்காவையும் மிளகு வறுவலையும் சேர்த்து சமைச்சா எப்படி இருக்கும்? அதனால தான் இன்றைக்கி ஆட்டு சுக்கா மிளகு வறுவல். ரசம் சாதம்லாம் இருந்தோன்னா கேட்கவே தேவையில்ல, குண்டாங்காலி.
பிறந்த நாள் விருந்துனா இதாங்க பிறந்த நாள் விருந்து. வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
என்ன சாங், தீபாவளி கூட கொண்டாடாமல் நம்ம வந்து ஏழை மக்களுக்காக இன்றைக்கி சாப்பாடு பண்ணுறோம்.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு அதாவது இரவு விருந்துங்க. ஏன்னா பகலில் எப்படியாச்சும் தர்மம் கேட்டு ஏதாச்சும் ஒரு சாப்பாடு கிடைச்சிரும். ஆனால் நைட்டில் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் இன்றைக்கி நைட்டுக்கு சூப்பரான ஆட்டுக்கறி விருந்து கொடுக்க போகிறோம்.
என்ன ஆர்டிஎக்ஸ் ஐயா, தீபாவளி வாழ்த்துக்கள் ஐயா.
சொல்லுங்க ஐயா. தீபாவளி வாழ்த்துக்கள் ஐயா.
தீபாவளி அன்னைக்கு கூட நம்ம கட்டுறது கையிலுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி கிடையாது, மக்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாருமே வந்து ஆட்டுக்கறி தெருவோரம் ஃபுல்லாக பார்ப்பாங்க. அவங்களும் தர்மம் எடுக்க போகும்போது அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கறியை அவங்களுக்கு இரவு விருந்தா எதிர்பாராத நேரத்தில் எல்லாம் டயர்டாக இடையே கழிச்சு உட்காந்துருப்பாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இன்றைக்கி ஆட்டுக்கறி விருந்து கொடுக்குறேன்.
நம்மளும் அவங்க கூட சேர்ந்து தீபாவளி கொண்டாட வேண்டியதுதாங்க.
கண்டிப்பாக சாங், இன்றைக்கி உதவி பண்ணுறவங்க வேறு, அடிக்கடி நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்க, நம்ம மூலமாக ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுறவங்க.
ஆமாங்க, அவங்க வீட் அவங்க வீட்டில் எந்த ஒரு விசேஷங்களாக இருந்தாலும் நம்ம மூலியமாக தான் ஏழைங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி இந்த ஏழை மக்களுக்கெல்லாம் விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அகஸ்டியன் சைமன் பிள்ளை அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவருக்காக உணவு கொடுத்து வாழ்த்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா, ஐயாவுடைய அன்பு மகன் அல்போன்ஸ் சுந்தரராஜன் அவர்கள், அவர்களுடைய மருமகள் நிர்மலா அல்போன்ஸ் அவர்கள், பேர குழந்தை ஆக்னிஸ் கேத்ரின் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க. அவங்க மட்டும் பிறந்தநாள் கொண்டாடாமல் இந்த இனிய நாளில் ஏழை மக்களும் பசியாறணும் அப்படின்னு சொல்கிற அந்த நல்ல உள்ளங்கள் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விருந்துன்னு சொல்லிட்டீங்க ஜாங், அதுவும் தீபாவளி வேறு இன்றைக்கி. மட்டன் எடுக்காமல் இருக்க மாட்டோம், எடுத்திருக்கோம். என்ன ஸ்பெஷல் பண்ண போகிறீங்க?
வடி சாதம், மட்டன் குழம்பு.
இது பத்தாதுங்களே
கண்டிப்பாக பத்தாது தான் ஐயா. இதுக்கு இதுக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு ஒன்று எடுத்திருக்கோம். ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலாபரேஷன் தான். நம்ம எப்போ நம்ம வந்தாலே ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தான் நமக்கு வேலையை.
கொலாபரேஷன்.
இன்றைக்கி சுக்காவையும் மிளகு வறுவலையும் சேர்த்து சமைச்சா எப்படி இருக்கும்? அதனால தான் இன்றைக்கி ஆட்டு சுக்கா மிளகு வறுவல். நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான பொருட்களை வறுத்து அரைச்ச ஒரு காரமான பொடியில் பண்ணக்கூடிய இந்த சுக்கா மிளகு வறுவல் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பசியாடுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி உணவெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க.
ஏன்னா சுக்கா சுக்கா சாப்பிட்ருப்பாங்க, மிளகு வறுவல் தனியாக சாப்பிட்ருப்பாங்க. ஸோ சுக்காலேருந்து எப்படி மிளகு வறுவலுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணுறோம் அப்படின்றத இன்றைக்கி முழு காணொலியாக மக்களுக்காக. இரவு விருந்து என்னென்னலாம் கொடுக்க போகிறோன்னு பார்த்தோம்னா, வடி சாதம், ஆட்டுக்கறி சுக்கா மிளகு வறுவல். இரவு டைமு ஆட்டுக்கறி ரெண்டு விதமாக கொடுக்குறோம், அவங்களுக்கு ஜீரணமாக்கணும் இல்லையா, அதுக்காக காய்கறி சூப்பு இது வரைக்கும் நம்ம கொடுத்ததில்ல. இன்னி கொடுக்க போகிற காய்கறி சூப்பு, தண்ணி பாட்டில் வழக்கம் போல் வாழை இலையில மடித்து துணி பையில போட்டு கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம். ஆட்டுக்கறி சுக்கா மிளகு வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
நல்லா இல்லை மாட்டுக்கறியாக காலையில் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் ஐயா.
அது கொழுப்போடு வாங்கிட்டு வந்துக்கிறீங்க, அதுதான் சுவையே.
சரியான கூட்டம் இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு.
அதுக்கெல்லாம் ரிசர்வேஷன் ஆப் கொடுக்க மாட்டாங்களா?
நீ பின்னாடி காலத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
சுத்தமான எள் எண்ணெய், மிளகு, முழு மல்லி, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, ஏலக்காய், பட்டை, வரமிளகாய், பச்சை மிளகாய், உரிச்ச பூண்டு, பெரிய வெங்காயம், மஞ்சள் பொடி, தூள் உப்பு, இளம் ஆட்டுக்கறி.
நாங்கள் இப்போ மூணு கிலோ கறி எடுத்திருக்கோம். இந்த மூணு கிலோ கறியை ஒன்றரை கிலோவை சூப்பராக ஒரு குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு கொழுப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி மீதி ஒன்றரை கிலோ தான் இந்த ஆட்டுக்கறி சுக்கா மிளகு வறுவல். இதுலேயும் கொஞ்சம் கொழுப்பு வச்சுருக்கோம்.
ஏன்னா வழக்கமாக ஒரு கிலோ ஒரு கிலோன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
இன்றைக்கி ஒரு அரை கிலோ எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான்.
ஆமாங்க, இந்த மாதிரி பண்டிகை காலத்துல எல்லாம் என்னம்னா ரிலேஷன் வருவாங்க, அப்போ ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம கூட இருக்கிறவருக்கே தெரியும் கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு வரும்னு. ஸோ அதனால் அவங்க ஒன்றரை கிலோ கறியை எடுத்தாங்கன்னா எந்த அளவுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் சொல்லிடலாம்.
சமைக்க ஆரம்பிக்கலாமா?
ஆட்டுக்கறி சுக்கா மிளகு வறுவலுக்கு ஆட்டுக்கறி இளம் ஆட்டுக்கறியை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சண்டை போட்டோமே அதை சொல்லிட்டீங்களா?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
ஸோ இதெல்லாம் சேர்த்து கொழுப்பு நம்ம சேர்த்துருக்கோம். கொழுப்போடு இந்த ஆட்டுக்கறியை நம்ம ஒரு ஆறு விசில் வச்சு எடுக்க போகிறோம். அஞ்சுலேருந்து ஆறு தரமாக வெந்து வரும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் இதை வந்து வதக்கிறதோ வறுக்கிறதோ கிடையாது. இதில் வேக்காடு காட்டுறது தான், மசாலாவில் சேர்க்குற விஷயம் மட்டும்தான். அதுக்கு கறியை சேர்த்துக்கிறேங்க. ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு அலசு மட்டும் அலசிக்கிங்க. அந்த வாசனை மிகவும் முக்கியம்.
சென்ட் ஐயா
நீங்கள் சாப்பாட்டில் சென்ட் அடிச்சு சாப்பிடுங்களா? ஏற்கனவே நமக்கு கிடைக்கிற காய்கறிலாம் பாதி சென்ட் அடிச்சு தான் வருது.
வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றோம்.
ம்
இயற்கை முறையில் நிறைய இடத்துல சேல் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
ஆனால்
ரேட் அதிகம், ஆர்கானிக்ஸ்.
ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா விலை அதிகம், இன்னொன்று எல்லாத்துக்குமே போய் கிடைக்காது. இப்போ நம்ம இப்போ சென்னையில் எடுத்துக்கோங்களேன், எடுத்தவொடனே எங்கே போகிறாங்க கேட்டால் ஒன்று சூப்பர் மார்க்கெட்டு போவாங்க, இல்லைன்னா மார்க்கெட் போவாங்க, இல்லைன்னா தள்ளுவண்டி தான் வரும். இந்த மாதிரி இயற்கையாக எல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது,
நம்ம தோட்டத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கையாக விளைவிக்கிறோம். ஆனால் பெரிய குவான்டிட்டியில் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
கண்டிப்பாக ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க, ஆன்டிசெப்டிக். கறிக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள்.
இப்போ நம்ம தூள் உப்பு போட்டால் தான் கறியில் நல்லா உப்பு பிடிக்கும். நல்லா கறி மூழ்கிற அளவுக்கு வச்சு இப்போ மக்கள் வந்து என்னடா சுக்கா மிளகு வருவேன்னு சொன்னாங்க, மிளகு தூளும் காணோம், மற்ற மசாலாக்களும் காணோம், ஒரே ஒரு மஞ்சள் தூள் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். இந்த சுக்கா மிளகு வறுவலுக்கு முக்கியமானது நம்ம அரைக்கக்கூடிய ஒரு பவுடர் தாங்க. இப்போ அதை தான் நம்ம இப்போ வறுத்து அரைக்க போகிறோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி.
சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் மட்டும் ரெண்டு வாட்டி சேர்ப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ரெண்டாவது வாட்டி திருப்பி சேர்ப்போம்.
அந்த காலத்துலலாம் தொண்ணூறு வயசு நூறு வயசு இருந்தாங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் பவுடர்லாம் வாங்காமல் இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. அதுவும் அம்மியிலையோ ஆட்டுகளையோ அரைச்சி அவங்க குழம்பு செய்வாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போல்லாம் போனோமா இன்னும் சொல்லப்போனால் மட்டன் மசாலா, ஆட்டுக்கறி வாங்குற கடையிலேயே ஒரு மட்டன் மசாலா வாங்கிடுறாங்க, வேலையை முடிச்சிடுறாங்க.
ஆமாம்.
நாங்கள் உங்களுக்கு பாரம்பரியமான முறையிலலாம் எப்படி செய்யணும்லாம் தொடர்ந்து சொல்லி செஞ்சு காட்டிகிட்டே வரோம். தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தது ஒரு ஏழு ஏழு வரமிளகாய் விதையோட.
ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இதுவும் ரெண்டாவது வாட்டி சேர்ப்போம். காஞ்ச மிளகாவும் ரெண்டாவது வாட்டி சேர்ப்போம். ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை, நாலு பட்டை, நாலு ஏலக்காய் வாசனைக்காக கடைசியாக சேர்த்துக்கிறோம்.
ஒரு துண்டு பட்டையை நல்லா உடச்சி வச்சுருக்கோம்.
வெயிலில் வச்ச கருவேப்பிலை மாதிரி ஆயிடுச்சா?
இந்த மாதிரி ஆனவனையும் நம்ம எடுத்துக்கிறோம்.
எதுக்குன்னா இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்காம இதை வந்து ஒரு பவுட்ரு மசாலாவை தான் அரைச்சி வரணும். நம்ம சேர்க்குற மட்டன்லலாம் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த பவுடர் சேர்த்து அந்த மணத்தோடு சாப்பிட்டா தான் அந்த மிளகு வறுவலுக்கும் சுக்காவுக்கான டேஸ்ட் கிடைக்கும்.
என்ன மழை வந்துச்சு ஐயா?
மழை வந்துருச்சியா? ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கரை ரிலீஸ் பண்ணிக்கலாம். கறி கரெக்டாக நம்ம ஆறு விசில், ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கோம். ஸோ அந்த அளவு இளம் ஆட்டுக்கே நாங்கள் இந்த அளவு வச்சாதான், ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அதிக அளவுலாம் நம்ம வந்து வதக்க மாட்டோம், வறுக்க மாட்டோம். ஸோ அதனால் உடனடியாக மசாலா போட்டு போடுறதால முழுக்க முழுக்க குக்கர்லேயே நல்லா கறி பஞ்சு மாதிரி வெந்து வரணும்.
நம்ம மிளகு மசாலா தயாரா?
சூப்பராக நல்லா ஆற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி நம்மளுக்கு பொடி கிடைக்குங்க. சுக்கா மிளகு வறுவலுக்கு கறி மட்டும்தான் தேவைப்படுது. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எள்ளெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாங்களும் சேர்த்துக்கிறோம்.
மழை தண்ணியோடு சேர்ந்து பொரியுதா?
மழை தண்ணி லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குது, படப்படா தெறிக்க தான் செய்யும். இப்போ அடுத்தடுத்து நம்ம தாளிப்பு பொருளை சேர்க்க போகிறோம். இப்போ சுக்கா மிளகு வறுவல் எப்படி செய்வது? இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் தாளிப்புக்கு,
ஒரு இருபது பல் பூண்டு,
ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, மூணு வரமிளகாய், ஒரு நாலே நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி உடச்சி சேர்த்துங்க. இவ்வளோ தான் இதுக்கு தாளிப்புக்கான பொருட்கள்.
நாலு பெரிய வெங்காயம்.
நம்ம ஒரு ஆறு விசில் எடுத்த சூப்பராக கறி அட்டகாசமாக வெந்திருக்கு. இப்போ இந்த கறியை சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் இந்த அளவு நல்லா ப்ரௌன் வரணும் லைட்டாக.
அப்போ கறியை சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச பவுடர் மசாலா, இதுதான் வந்து சுக்கா மசாலான்னு சொல்கிறது. இப்போ இதை சேர்க்க சூப்போட ஒரிஜினல் வண்ணங்க, அப்படியே அந்த மட்டனோட முழு சக்தி.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுக்கா மிளகு வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ அடுத்து அடுத்து போயிட்டு நாங்கள் இன்னும் ஆட்டுக்கறி குழம்பு வைக்கணும், சாதம் அடிக்கணும், சூப்பு எல்லாம் ரெடி பண்ணோன்னா ரெடி பண்ணி கரெக்டான நேரத்தில் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சூப்பு வைக்கணும். இப்படி தாங்க. ரொம்ப நேரம்லாம் மட்டன் வந்து மற்ற மட்டன் மாதிரிலாம் வந்து வேக்காடு காட்ட தேவையில்ல எதுவும். இதே மாதிரி குக்கரில் நம்ம நல்லா வேக்காடு காட்டி எடுத்துட்டாலே போதும். அந்த பவுடர் மசாலா மட்டும் இதில் ஏறினா போதும், அப்படியே இறக்கிடும். அந்த தாளிப்போட மனம் தான் ரொம்ப முக்கியம்.
சுவைச்சு பார்த்தலாம் மச்சான்.
ஆமாங்க, நம்ம ஃபஸ்ட்டு சுவைக்கிறோம், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம்.
நல்ல சூடாக இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. ஒரு கம்மியான பொருளை வச்சு ஒரு தரமான ஆரோக்கியமான இன்றைக்கி வந்து சுக்கா மிளகு வறுவல் காட்டியிருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே ஆனால் அதுக்கப்புறம் ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டு.
ஒரு விரல்லையே பிக்கலாம், அந்த அளவுக்கு கறி நல்லா வேக வச்சுருக்கோம்.
பா
உங்களுக்கு என்ன தோணுது?
வாயில் எச்சி விருது இல்லைங்க, தண்ணி தர தரையாக வருகிறது.
மிதமான காரம், அந்த காஞ்ச மிளகா ஆகட்டும் பச்சை மிளகா ஆகட்டும் சும்மா சாஸ்திரத்துக்காக லைட்டாக காட்டணும். மற்றபடி அந்த மசாலாவில் இருக்கிற வாசனை தான், அந்த அரோமான்னு சொல்லக்கூடிய முழுக்க முழுக்க அந்த வாசனை, அந்த காரம் தான். தூள் ஐட்டம்னு சேர்க்கவே கூடாது.
ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த ஜீரகத்தோட மனமும் சோம்போட மனமும் மிளகோட சிறு காரமும் நம்ம வாய் ஃபுல்லாகவே அப்படியே டான்ஸ் ஆடுது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. என்ன ஒரு சின்ன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் போய் சாதம் வடிக்க போகிறோம்.
ஆமாங்க,
ஆட்டுக்கறி குழம்பு வேறு செய்யணும். அதுவும் இருந்துருந்துச்சின்னு வைங்க, வேற லெவல் விருந்துங்க. பிறந்த நாள் விருந்துனா இதாங்க பிறந்த நாள் விருந்து.
ஒரு ரசம் சாதம்லாம் இருந்தோன்னா கேட்கவே தேவையில்ல, குண்டாங்காலி.
சூப்பரான விருந்து, பிறந்தநாள் விருந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த பிறந்தநாள் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயா அல்போன்ஸ் சைமன் பிள்ளை அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்க அன்பான குடும்பத்தார் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னும் விருந்துங்களாம் தயார் பண்ணி பார்சல் போட்டு கொண்டு போயிட்டு இரவு விருந்து கொடுக்க போகிறோம்.
ஆமாம்,
மச்சான் ஆட்டுக்கறி குழம்பு தயாரா?
ஆட்டுக்கறி குழம்பு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தயாராகிருங்க.
அது கூடவே ஆட்டுக்கறி வறுவல் கொடுக்கணும் மச்சான்.
ஆமாங்க, ஆட்டுக்கறி வறுவல்,
வட்டி சோறு,
வட்டி சோறு,
அது கூடவே வெஜிடபிள் சூப்பா சார்.
ஆரோக்கியமான வெஜிடபிள் சூப், கறி குழம்பு.
கறி குழம்பு பார்சல் பண்ணுறீங்களா?
நம்ம சாப்பிட்ட மாதிரியே மக்களும் சாப்பிடணும் இல்லையா? நெஞ்சு எலும்பு சூப்பு காலோட அப்படி இறக்கி குழம்பு.
அதே மாதிரி ஆட்டுக்கறி வறுவலையும் போட்டுக்கணும் மச்சான்.
அந்த வறுவலை நம்ம சாதத்துக்குள்ளே வச்சிருப்போம். அப்படியே சுட சுட அந்த வாழை இலையை சோறு ஓப்பன் பண்ணும்போது உள்ளேயும் ஆட்டுக்கறி இருக்கும், அது ஆட்டுக்கறி வறுவல் இருக்கும். வெளியில் அந்த குழம்பை ஊற்றும் போதும் ஆட்டுக்கறி குழம்பு இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி உணவெல்லாம் கஷ்டப்படுற ஏழை மக்கள் கிடைக்காதுங்க.
வட்டி சோறு, வட்டி சோறு சூடாக, அது கூட மட்டன் கறி வறுவல் வறுவல் அப்படியே மடிச்சு வாழை இலையில.
நேற்று என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாங்க ஐயா. வாழையில சுட்ட சோறும் வறுவல் கறியும்
இல்லை வைங்க,
காய்கறி சூப், சூடான ஆட்டுக்கறி குழம்பு, குடிநீர்,
காய்கறி சூப், தண்ணீர் பாட்டில் ஒன்று. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கணுமா?
ஆமாங்க.
ஐயா அகஸ்டின் சைமன் பிள்ளை அவங்களோட பிறந்த நாளுக்காக சவுத் ஆப்பிரிக்காலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
உங்களும் பத்திரமா இருக்குங்க ஐயனே.
நன்றிம்மா, நன்றி.
நானும் ஒன்றா எல்லாம் நல்லா இருக்கு.
தாயே நல்லா இருக்கணும்.
சாப்பாடு சாமி என்னைக்கும் நல்லா இருக்கணும். நன்றி. நல்லா இருக்கணும். மட்டன் விருந்திருக்கு, சாப்பிடுங்க.
ஆட்டுக்கறி விருந்து இருக்கு, இதில் சாப்பிடுங்க.
ஆமாம், அகஸ்டின் சைமன் பிள்ளை அவங்களோட பிறந்த நாளுக்காக சவுத் ஆப்பிரிக்காலேருந்து குடும்பத்தார் வந்து மட்டன் விருந்து கொடுத்துருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஐயாவோட பிறந்த நாளுக்காக சவுத் ஆப்பிரிக்காலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க இன்னைக்கு எப்படி அழகான சுக்கா மிளகு வறுவல் செய்யணுன்றதையும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ச- சமைச்சு ரோட்டோர ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு இரவு விருந்து கொண்டு போய் கொடுத்ததையும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அகஸ்டியன் சைமன் பிள்ளை அவங்களுடைய பிறந்த நாளுக்காக ஐயாவோட அன்பான மகன் அல்போன்ஸ் சுந்தராஜ் அவர்கள், அவர்களுடைய மருமகள் நிர்மலா அல்போன்ஸ் அவர்கள் மற்றும் பேர குழந்தை ஆக்னிஸ் கேத்ரின் சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் சிறப்பான முறையில் கொண்டு போய் இந்த விருந்து கொடுத்துருக்கோம். இன்ற பிறந்தநாள் காணும் ஐயா உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் வாழ்ந்து இந்த கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.